Surroundings here. It's your unified teach. Let's go to the lesson. Eighth standard science unit sixteen microorganisms sixteen point four algae. If you haven't subscribed to our channel, subscribe now. Click the bell icon for notification. சிக்ஸ்டீன் பாயிண்ட் போர் ஆல்கே ஆல்கே ஆர் வெரி சிம்பிள் பிளான்ட் லைக் யூகேரியோட்டிக் ஆர்கனிசம் தே ஆர் ஃபவுண்ட் இன் மாய்ஸ்ட் ஹேபிடேட்ஸ் மாணவர்களே ஆல்காக்கள் எளிய தாவர உடலமைப்பை பெற்ற யூகேரியோட்டிக் உயிரினங்களாகும் ஆல்காக்கள் ஈரப்பதமான வாழிடங்களில் காணப்படுகின்றன தே ஆர் ரிச் இன் குளோரோஃபில் அண்ட் கேன் பி சீன் ஆஸ் தின் ஃபில்ம் ஆட் தி சர்பேஸ் ஆஃப் லேக்ஸ் அண்ட் பான்ஸ் தேர்ஃபோர் தே ஆர் நோன் ஆஸ் கிராஸ் ஆஃப் வாட்டர் அதிக அளவில் பசுங்கணிகத்தை பெற்றுள்ள இவை ஏரிகள் மற்றும் குளங்களின் மேற்பரப்பில் மெல்லிய படலமாக காணப்படுகின்றன எனவே இவை நீர்ப்புக்கள் என அழைக்கப்படுகின்றன தே ஆர் ஆட்டோடிக் அண்ட் தே ப்ரொடியூஸ் தேர் ஓன் ஃபுட் வித் த ஹெல்ப் ஆப் குளோரோபிளாஸ்ட் குளோரோபிளாஸ்ட் கண்டைன் குளோரோஃபில் த கிரீன் பிக்பன்ஸ் ஃபார் போட்டோசிந்தசிஸ் அதாவது இவை பசுங்கணிகங்களின் உதவியுடன் தங்களுக்கான உணவை தயாரித்துக் கொள்கின்றன ஒளிச்சேர்க்கைக்கு தேவையான பச்சையத்தை பசுங்கணிகங்கள் கொண்டுள்ளன த ஸ்டடி ஆஃப் ஆல்கே இஸ் கால்ட் ஆல்காலஜி ஆர் பைக்காலஜி ஆல்காவை பற்றிய பாடப்பிரிவு ஆல்காலஜி அல்லது பைகாலஜி எனப்படும் தே சைஸ் வேரிஸ் ஃப்ரம் ஒன் மைக்ரான் டு பிப்டி மீட்டர் ஆல்கே மே யூனி யூனிசெல்லுலார் அண்ட் மைக்ரோஸ்கோபிக் எக்ஸாம்பிள் கிளாமிடோமோனாஸ் ஆர் மல்டி செல்லுலார் அண்ட் மேக்ரோஸ்கோபிக் எக்ஸாம்பிள் சர்கசம் மாணவர்களே ஆல்காக்களின் அளவு ஒரு மைக்ரான் முதல் ஐம்பது மீட்டர் வரை வேறுபடுகின்றன இவை ஒரு செல்லாலான நுண்ணியவையாகவோ எடுத்துக்காட்டாக கிளாமிடோமோனஸ் அல்லது பல செல்களாலான பெரிய அளவுடையவையாகவோ இருக்கலாம் எடுத்துக்காட்டாக சர்க்காசம் யூனிசெல்லுலார் அல்கே எக்ஸிபிட்ஸ் வெரைட்டி ஆஃப் ஷேப்ஸ் that is, spherical, rod, spindle, whereas, multicellular algae are in the form of filaments and branches. ஒரு செல்லாலான ஆல்காக்கள் வேறுபட்ட வடிவங்களில் அதாவது கோல கோல் சுழல் போன்ற வேறுபட்ட வடிவங்களில் உள்ளன பல செல்களாலான ஆல்காக்கள் இடைகளுடன் கிளைத்து காணப்படுகின்றன இன் திஸ் செக்ஷன் வி வில் ஸ்டடி அபவுட் யூனி செல்லுலர் ஆல்கே மோனாஸ் அலோன் மல்டி செல்லுலார் ஆல்கே ஆர் எக்ஸ்பிளைன்டு இன் டீடைல் இன் தி நெக்ஸ்ட் சாப்டர் மாணவர்களே இப்பகுதியில் நாம் ஒரு செல்லாலான கிளாமிடோமோனஸ் பற்றி தெளிவாக காண்போம் பல செல்களாலான ஆட்காக்கள் பற்றி அடுத்த பாடத்தில் தெளிவாக படிக்கலாம் செல் ஸ்ட்ரக்சர் ஆப் கிளாமிடோமோனாஸ் கிளாமிடோமோனாஸ் இஸ் எ சிம்பிள் யூனிசெலுலார் மோட்டைல் ஃப்ரெஷ் வாட்டர் ஆல்கே அதாவது கிளாமிடோமோனாஸ் எளிய ஒரு செல்லாலான நகரும் திறனுடைய நன்னீர்வால் பாசியாகும் தே ஆர் ஓவல் ஸ்பேரிக்கல் ஆர் பைரி ஃபார்ம் இன் ஷேப் த ஃபார்ம் தட் இஸ் பியர் ஷேப் இஸ் எ காமன் ஒன் ஃபவுண்ட் இன் பான்ஸ் டிச்சஸ் அண்ட் வாட்டர் டேங்க்ஸ் இவை முட்டை கோல அல்லது பேரிக்காய் வடிவமுடையவை குளங்கள் சாக்கடைகள் மற்றும் தண்ணீர் தொட்டிகளில் பொதுவாக காணப்படும் ஆல்காக்கள் பேரிக்காய் வடிவமுடையவை தே ஹேவ் அ நேரோ ஆன்டீரியர் எண்ட் அண்ட் எ பிராட் போஸ்டீரியர் எண்ட் இவை குறுகிய முன்பகுதியையும் அகன்ற பின்பகுதியையும் பெற்றுள்ளன த செல் இஸ் thin பை தின் cell ஃபிம் செல்வால் மேட் ஆஃப் செல்லுலோஸ் த சைட்டோப்ளாசம் இஸ் சீனின் between the செல் membrane அண்ட் chloroplast. மாணவர்களே இவற்றின் செல்லானது செல்லுலோசாலான மெல்லிய உறுதியான சுவரினால் சூழப்பட்டுள்ளது செல் சுவருக்கும் பசுங்கணிகத்திற்கும் இடையே சைட்டோபிளாசம் காணப்படுகிறது த செல் கண்டைன்ஸ் லார்ஜ் டார்க் நியூக்ளியஸ் லையிங் இன்சைட் த கேவிட்டி ஆப் த கப் ஷேப்ட் குளோரோபிளாஸ்ட் செல்லானது கோப்பை வடிவ பசுங்கணிகத்தின் உட்புற குழிவு பகுதியில் பெரிய இருண்ட உட்கருவை கொண்டுள்ளது த ஆன்டீரியர் பார்ட் ஆஃப் தி செல் பியஸ் டு பிளஜெல்லா விச் ஹெல்ப்ஸ் இன் லோகோ அதாவது செல்லின் முன்பகுதி இயக்கத்திற்கு பயன்படும் இரண்டு கசையிழைகளை கொண்டுள்ளது டூ கான்ட்ராக்டைல் வேக்யூல்ஸ் ஆர் சீன் அட் த பேஸ் ஆப் ஈச் பிளாஜெல்லம் இரண்டு சுருங்கும் நுண்குமிழ்கள் ஒவ்வொன்றும் கசையிழையின் அடிப்புறத்தில் காணப்படுகின்றன த ஆன்டீரியர் சைடு ஆப் தி குளோரோஃபிளாஸ்ட் கண்டைன்சிய டைனி ரெட் கலர்டு ஐஸ்பார் மாணவர்களே பசுங்கணிகத்தின் முன்புற பகுதி சிறிய சிவப்பு நிறத்தாலான கண் புள்ளியை கொண்டுள்ளது கிளாமிடோமோனாஸ் எக்ஸிபிட் செக்ஸுவல் அண்டு ஏ செக்சுவல் மோட்ஸ் ஆஃப் ரீப்ரொடக்ஷன் கிளாமிடோமோனாஸில் பால் மற்றும் பாலிலா முறையிலான இனப்பெருக்கம் காணப்படுகிறது லெட் ஸ்டடி அபவுட் சிக்ஸ்டீன் பாயிண்ட் ஃபைவ் புரோட்டோசோவா ஆன் தி நெக்ஸ்ட் வீடியோ திஸ் வீடியோ இஸ் அவைலபிள் இன் தமிழ் ஆர் அவர் சேனல் If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.